இனியன்.
எங்க இருக்கீங்க? ஆளைய பார்த்து 6 மாசம் ஆச்சு.
என்னங்க?
ஆளை பார்த்து 6 மாசம் ஆச்சு. எங்க இருக்கீங்க? திருச்சியா சென்னையா?
இல்ல, இப்ப நான் நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கேன் பையனோட.
நெதர்லாந்து போயிட்டீங்களா? என்னமோ சாப்பிட்டுட்டு இருப்பீங்களான்னு தெரியுது.
ஆ, அடுத்த மாசம் வரேன்.
என்னமோ சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. சரி, என்னமோ சாப்பிட்டுட்டு இருப்பீங்களான்னு தெரியுது.
என்ன? அடுத்த மாசம் வரேன் நான். பேரிச்சம்பழம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வெயிட் கூடிட்டீங்க மாதிரி தெரியுது, வெயிட் குறைஞ்ச மாதிரி தெரியல. எவ்வளவு இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப வெயிட் கூடிய நடுவில் கொஞ்சம் ஆஸ்பத்திரி ப்ராப்ளம்லாம் இருந்தது.
ஆ
அப்போலோலாம் போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டேன்.
ஆ.
அது நடுவில் கொஞ்சம் திடீர்னு ஒரு பிளாக் அவுட் மாதிரி எல்லாம் ஆச்சு 4, 5 தடவை எனக்கு. அதுக்காக செக் அவுட்லாம் பண்ணோம். நின்றுட்டே இருப்பேன், அப்படியே பிளாக் அவுட் மாதிரி ஆயிடும்.
ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க?
கீழே விழமாட்டேன்.
எவ்வளவு நான் சொல்றது என்னைக்கா?
என்னமோ ஆயிடுச்சு என்னமோ.
நான் என்ன ஆச்சு? சாப்பிட்றது தான் என்ன ஆச்சு? தின்னுதான் கெட்டு போகுது. என்னது?
அதான் அப்புறம் இப்போ கொஞ்சம் இதுல தைராய்டு ஏறி போச்சுன்னு வெயிட் ஏறி போச்சு.
ம். ஏன்
அதனால இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி மாத்திரையெல்லாம் எதுவும் சாப்பிடல. செக்கெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல அவங்களால.
எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
சரி, என்னம்மா?
யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இனியன் மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். யார் அந்த அதிகாரம் யாருக்கும் கிடையாது.
ஆ சரி.
ஏன் நான் சொல்றது நீங்க கேட்கறது இல்ல.
வெயிட் ரொம்ப ஏறி போச்சு. பழைய லெவலுக்கு வெயிட் ஏறி போச்சு வேற.
நான் சொல்றது நீங்க கேட்கறதே இல்லை.
ஆ
நான் சொல்றதை கேட்கறதே இல்லை.
ஆ.
அதனால உங்களுக்கு பனிஷ்மெண்ட், கொடுமையான பனிஷ்மெண்ட். என்னைக்கு நீங்க சொல்றது, ஆசிரியர் சொல்றது என்னைக்கு நீங்க கேட்க போறீங்க? கேட்டா குரு பக்திம்பீங்க.
இல்ல இல்ல
ஆ.
இல்ல, திடீர்னு மயக்கம் வந்து போட்டு விழுந்து ரோட்ல விழுந்தா ஆஸ்பத்திரிக்கு போறது.
சார், உங்க உணவு தான், உங்க உணவு தானே காரணம். நீங்க திங்கறதான காரணம்.
என்ன?
நீங்க சாப்பிடுறதாங்க காரணம். உங்க ஆகாரம் தான் பிரச்சனை.
புரியல எனக்கு.
நீங்க சாப்பிடுறதான் காரணம். நீங்க என்ன திங்கிறீங்களோ அதுதான் நோய். பின்ன சும்மா எப்படி ஒரு நோய் வரும்? ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போனா, ரத்தமும் குடலும் கெட்டு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ரத்தமும் குடலும் கெட்டு போச்சுன்னா மரணம் வரும்.
ஆ,
நீங்க ரத்தமும் குடலும் கெட்டு போற உணவு தின்னுட்டே இருந்தீங்கன்னா மரணம் வராம என்ன பண்ணும்?
Correct correct.
அப்புறம் நீங்க கண்டபடி சாப்பிட்டு கேட்டா மாமா மச்சான் கல்யாணம் காட்சி கரு இப்படியே இப்படியே சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நீங்க என்னைக்காவது உருப்பிட்டு இருக்கிறீங்களான்னு கேட்கறேன்.
இல்ல இல்ல,
நான் ஒரு 15 வருஷமா உங்களை பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னைக்காவது ஒரு 6 மாசம் நான் சொல்றது கேட்டிருக்கிறீங்களா?
கேட்டிருக்கேன். நான் 5 வருஷம் இருந்தேன். நான் 71 கிலோ வந்தேன்.
அப்புறம் ஏன் வரவே?
ஆபீஸ்ல எல்லாரும் எனக்கு என்னமோ சிக்குன்னு சொல்லி, ஆபீஸ்ல என்னதோ ஆயிடுச்சு எனக்குன்னு சொல்லி எல்லாரும் ஒரே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நல்லா தெம்பா தான் இருக்கேன்னு.
அதுக்கு தான் மெடிக்கல் ரிப்போர்ட் வச்சிருக்கோம்ல. மெடிக்கல் ரிப்போர்ட் நான் மாசம் மாசம் எடுத்தோமே இல்லையா?
எனக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே. நான் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் 5 வருஷம்.
அப்புறம் ஏன் பண்ணல?
அது என்னமோ நடுவில் விட்டு போச்சு. வெளியில வெளியில எங்கேயும் டூர் கூர் அங்கங்க போறதுனால விட்டு போயிடுச்சு எனக்கு.
அது நீங்க பக்தி கிடையாது. உங்க உடம்பு மேல உங்களுக்கு அக்கறை கிடையாது. உடம்பு மேல உங்களுக்கு அக்கறை கிடையாது.
Correct correct.
உடம்பு ஒரு கோயில், புரியுதா? உள்ள இருக்கிற இறைவன் கடவுள்.
இல்ல இல்ல,
உள்ள உடம்பு தான் கோயில், உள்ள இருக்கிற இறைவன் தான் கடவுள். இதெல்லாம் உங்களுக்கு மண்டையில ஏறதே இல்லை.
புரியுது, புரியுது.
லக்ஸுரி லைஃப்.
கரெக்ட் தான், புரியுது. எல்லாம் உங்கள தான் நினைச்சிட்டு இருக்கேன் எப்ப பார்த்தாலும்.
என்ன நினைச்சேன்? இப்ப நான் புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்க. மேக்னெட்டிக் மெட்டீரியல் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன். மேக்னெட்டிக் மெட்டீரியல் அதான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
பார்த்தேன் நான் ஏதோ வீடியோலாம் அனுப்புறீங்களே.
நான் இந்த பாலோட நம்பர் கொடுங்க. பழைய ரிட்டையர்டு ஐஐடி ப்ரொஃபசர் இருக்கார் இல்லையா, உங்க நண்பர், அவருடைய ரெண்டு மூணு எனக்கு ஐஐடி ப்ரொஃபசர் நம்பர் வேணும். கொஞ்சம் நான் அந்த என்னோட ஆர்டிகல் அனுப்பிச்சு வைக்கிறேன். புதுசாக ஒரு மேக்னெட்டிக் மெட்டீரியல் கண்டுபிடிச்சிருக்கேன். Neodymium alternative for neodymium.
ஓஹோ!
Very rare earth metal, rare earth metal equal to rare earth metal. அது மேக்னெட்டிக் மெட்டீரியல்.
ம்.
அது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு சயின்ஸ், ரொம்ப அட்வான்ஸ்டு சயின்ஸ், ரொம்ப மைண்ட் டீப் மைண்ட் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும். என்னது?
ம், ம், ம்.
You have need deep mind for the magnetic capillary. அது பேர் மேக்னெட்டிக் கேப்லரி ரியாக்ஷன். அதே ஐன்ஸ்டீன் மூலம் கூட கிட்ட வராது. மேக்னெட்டிக் கேப்லரி ரியாக்ஷன் எல்லாம் சித்தர்கள் கொள்கை. மேக்னெட்டிக் கேப்லரி ரியாக்ஷன் பேரு. அதை வச்சு வந்து water self ionisation and self dissociation பண்ணலாம். வாட்டர் தானாவே டிசோசியேஷன் நான் பண்ணி பார்த்துட்டேன். நான் எல்லாம் பேசி அனுப்பிச்சிருக்கேன். வாட்ஸ்அப் பாருங்க.
சரி,
பார்த்துட்டு கொஞ்சம் ஐடியா பண்ணுங்க. கொஞ்சம் பொறுமையா பாருங்க. மறுபடியும் பேசுறேன். இப்ப இங்க மணி எத்தனை? அங்க என்ன மணி?
சரி.
அங்க என்ன மணி அங்க?
இங்க வந்து கார்த்தால 6:45.
இங்க வந்து மணி 11:30, 10, 10:30. இங்க 10:30.
ஆமா. இங்க வந்து ராத்திரி 11லேருந்து 4 தான் இருட்டு. அப்புறம் வெளிச்சமா தான் இருக்கும்.
அதான் அதான் அதான். நெதர்லாந்துல வரைக்கும் கடுமையான குளிரா இருக்கும். குளிர் எப்படி இருக்கு குளிர்?
இல்ல, இப்ப ரொம்ப ரொம்ப ஹாட்டா இருக்கு இப்பெல்லாம். 36, 37 டிகிரி ஒரே வெக்க. இந்த இடம்லாம் ஹாட், யூரோப்பெல்லாம் ரொம்ப ஹாட்.
அப்படியா? ம். அதான் என் பொண்ணை ஸ்வீடனுக்கு அனுப்பலான்னு இருக்கேன். ஸ்வீடன், ஹங்கேரியில் எனக்கு வந்து காலேஜில் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ப்ராஜெக்ட் பண்றதுக்கு தான். சரியா? நான் மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுறேன், நீங்க பாருங்க. நன்றி நன்றி.
வீட்ல எல்லாரும் சௌரியமா இருக்காங்களா? பொண்ணு சௌரியமா இருக்காப்ல?
எல் இப்போ அவங்க யூரோப்பிய வரைக்கும் ட்ரை பண்றாங்க ஒரு யூனிவர்சிட்டியில, ஸ்வீடன் யூனிவர்சிட்டி, ஸ்வீடன், போலண்டு இந்த மாதிரி.
என்ன படிக்கிறாங்க? என்ன படிக்கிறாங்க உங்க பொண்ணு?
பிஎஸ்சி முடிச்சுட்டாங்க. இப்போ எம்எஸ்சிக்கு அங்க எம்எஸ்சிக்கு வந்து யூரோப் வரலான்னு முடிவு பண்றாங்க. எம்எஸ்சிக்கு யூரோப் வரலான்னு முடிவு பண்றாங்க.
All the best.
நன்றி நன்றி.